Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் ஆயிரம் சதுரடியில் கட்டப்பட்ட கட்டி ஐந்து வருடங்களான இரண்டு பெட்ரூம்கள் கொண்ட தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இரண்டு பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குது. கபோர்ட் ஒர்க்ஸ் ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. அழகிய தனி வீடுங்க இது. இந்த வீடு ஈரோடு மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸையும் ப்ரைஸையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு ஈரோட்டில் இருக்கக்கூடிய ரங்கம்பாளையம் டு சென்னிமலை ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ஆயிரம் சதுரடி இடம் இருக்குது. இந்த ஆயிரம் சதுரடிக்கும் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. சைட்டும் என்ட்ரன்ஸும் வடக்கு பார்த்திருக்கு. இந்த வீட்டில் பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஹாலும், எட்டுக்கு எட்டு சைஸில் ஒரு பெட்ரூமும், பத்துக்கு பத்து சைஸில் இரண்டாவது பெட்ரூமும் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும், பதினாறுக்கு எட்டு சைஸில் கிச்சன் ரூமும், பத்துக்கு பத்து சைஸில் போர்ட்டிகோவும் இருக்குங்க. போர்வெல் இருக்குது. இந்த வீடு கட்டி ஐந்து வருடங்களாச்சு. வீட்டில் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் காம்பவுண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டின் மொத்த விலை நாற்பத்தி ஐந்து லட்சம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming?